இந்த உலகில் மொத்தம் 6 கைலாயங்கள் உள்ளன. அவை ஆதி கைலாஷ், கின்னூர் கைலாஷ், மணிமகேஷ் கைலாஷ், ஸ்ரீகாந்த் கைலாஷ், கைலாஷ் மானசரோவர் மற்றும் கைலாயம் ஆகியவையாகும். முதலாவது கைலாஷ் ஆதி கைலாஷ் என்கின்ற சோட்டா கைலாஷ். இது இந்தியாவில் உள்ள உத்தரகண்ட் மாநிலத்தின் சீன எல்லையை ஒட்டிய பகுதியில் உள்ள சின்லா பாஸ் மற்றும் பிரம்ம பர்வதம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இந்த கைலாயத்தை அடைய 17 கிலோமீட்டர் நடைப்பயணமாக ஓம் பர்வத் மலையை கடந்தால் ஆதி கைலாயத்தை சென்றடையலாம். இக்கைலாயம் கடல் மட்டத்திலிருந்து 6310 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இக்கைலாயத்தை சென்னையிலிருந்து சென்று தரிசித்து வர 14 நாட்கள் முதல் 22 நாட்கள் வரை ஆகும். இரண்டாவது கைலாஷ் கின்னூர் கைலாஷ். இந்த கைலாஷ் இந்தியாவில் உள்ள இமாச்சல பிரதேசத்தில் கின்னூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கைலாஷ் கடல் மட்டத்திலிருந்து 6500 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. கின்னூர் மலையின் மீது 20 அடி உயரமுள்ள தனி கல்தூணே இங்கு மூலஸ்தானமாக அமைந்துள்ளது. இந்த கைலாயத்தை நாம் தரிசிக்க வேண்டும் என்றால் மிகவும் கடினமான நடைப்பயணத்திற்கு பிறகே தரிசனம் கிட்டும். மூன்றாவது கைலாஷ் மணி மகேஷ் கைலாஷ். இந்த கைலாயமும் இந்தியாவில் உள்ள இமாச்சல பிரதேசத்தில் உள்ள சாம்பா மாவட்டத்தில் அமிர்தசரஸ் அல்லது பதன்கோட்டிலிருந்து 225 கிலோமீட்டர் தொலைவில் இக்கைலாயம் அமைந்துள்ளது. பார்மர் என்கிற மலை அடிவார பகுதியிலிருந்து 26 கிலோமீட்டரை நடைப்பயணமாக மலையேறி சென்றால் மணி மகேஷ் மலையினை அடையலாம். இந்த கைலாஷ் கடல் மட்டத்திலிருந்து 4000 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு வருடமும் கிருஷ்ண பகவான் பிறந்த நாள் முதல் ராதை பிறந்த நாள் வரையிலான 14 நாட்களுக்கு மட்டுமே இந்த மணி மகேஷ் கைலாயத்தை தரிசிக்க முடியும். மேலும் காலையில் சூரியன் உதயமாகும் நேரத்தில் மணிமகேஷ் கைலாஷின் பின்புறத்திலிருந்து வரும் தெய்வக்கண் வடிவ ஒளிபிம்பம் நாம் நிச்சயம் தரிசிக்க வேண்டிய ஒன்றாகும். அதேபோல் இங்குள்ள மணிமகேஷ் ஏரியில் குளிப்பது மிகவும் புண்ணியத்தை தரும். இருக்கின்ற கைலாயங்களிலேயே மிகவும் குறைவான தூரம் கொண்டது இந்த கைலாயம் மட்டுமே. இந்த கைலாய தரிசனத்துக்கு செல்ல ஹெலிகாப்டர் வசதியும் உள்ளது. நான்காவது கைலாஷ் ஸ்ரீகாந்த் கைலாஷ். இந்த கைலாயமும் இந்தியாவில் உள்ள இமாச்சல பிரதேசத்தில் குலு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கைலாயம் கடல் மட்டத்திலிருந்து 19,000 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த ஸ்ரீகாந்த் கைலாஷை வருடத்தில் ஜூலை மாதம் மூன்றாவது வாரத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் வரை உள்ள 15-20 நாட்களுக்கு மட்டுமே தரிசிக்க முடியும். இந்த ஸ்ரீகாந்த் மலையின் மேல் 70 அடி உயரமுள்ள சிவலிங்கத்தை தரிசிக்கவே இந்த கடினமான பயணத்தை யாத்ரீகர்கள் மேற்கொள்கின்றனர். ஐந்தாவது கைலாஷ் கைலாஷ் மானசரோவர். இந்த கைலாயம் சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள திபெத்தில் அமைந்துள்ளது. கைலாஷ் மானசரோவர் என்று அழைக்கப்படும் இந்த கைலாய மலையே சிவலிங்க வடிவில் அமைந்துள்ளது தனி சிறப்பாகும்.
சுமார் 48 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள இக்கைலாயத்தினை யாத்ரீகர்கள் நடந்தே தரிசனம் செய்வது இந்துக்களின் மிகப்பெரிய பாக்கியமாக கருதப்படுகிறது. இந்த 48 கிலோமீட்டர் சுற்றளவு என்பது யமத்வாரிலிருந்து புறப்பட்டு கைலாயத்தின் தட்சிணாமூர்த்தி முகம் என்றழைக்கப்படும் தெற்கு முகத்தினையும் அதற்கு அருகில் அமைந்துள்ள நந்தி மலையையும் தரிசித்துவிட்டு அடுத்த சுமார் 3 மணி நேர நடைப்பயணத்திற்கு பிறகு கைலாயத்தின் மேற்கு முகத்தினை தரிசித்துவிட்டு பயணத்தை தொடர்ந்தால் அன்றிரவு கைலாயத்தின் வடக்கு முக பகுதியான திராபுக்கில் இரவு தங்கலாம். மறுநாள் காலையில் தேவர்களும் முனிவர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் காத்து கிடக்கும் தரிசனமான கைலாய மலை தங்க நிறத்தில் ஜொலிக்கக்கூடிய பொன்னார் மேனியின் தரிசனத்தை நாம் தரிசிக்கலாம். அதன் பின்பு மீண்டும் நடைப்பயணமாகவே யாத்திரையை தொடங்கினால் சிவனின் பகுதியான பார்வதி தேவி தினமும் நீராடும் கௌரிக்குண்டு ஏரியை தரிசிக்கலாம். அங்கிருந்து புறப்படுவதற்கு முன் அந்த ஏரியின் புனித நீரை நாம் சேகரித்து வைத்துக் கொள்வது மிக முக்கியமான ஒன்றாகும். இந்த கௌரிக்குண்டு இடத்தில்தான் சிவபெருமான் விநாயகரின் தலையை வெட்டி வீழ்த்திய பின் விநாயகருக்கு கஜமுகத்தினை பொருத்திய இடமாகும். முதலில் இந்த கைலாஷ் மான சரோவர் பயணத்தை துவங்குவதற்கு முன் தேவர்கள் தினமும் வந்து நீராடுவதாக கருதப்படுவதும் பாலையும் நீரினையும் பிரித்து பாலை மட்டும் அருந்தும் அபூர்வ பறவையான அன்னப்பறவைகள் வாழ்ந்த ஏரியாக கருதப்படுகின்ற மானசரோவர் ஏரியில் நீராடி பூஜைகளை மேற்கொண்ட பிறகே இந்த யாத்திரையை தொடங்க வேண்டும். மேலும் இந்த ஏரியிலிருந்து கூழாங்கற்களை எடுத்து வந்து நமது வீட்டில் வைத்து பூஜிக்க சிவபெருமானே நமது வீட்டிற்கு வந்திருப்பதாக ஐதீகம். இந்த மானசரோவர் ஏரியானது உலகிலே அதிக உயரத்தில் அமைந்துள்ள நன்னீர் ஏரியாகும். இந்த ஏரியின் அருகில் அரக்கர்களின் புனித ஏரியாக கருதப்படும் ராவணன் ஏரியும் அமைந்துள்ளது. ஆறாவது கைலாஷ் சிவலோக பதவி என்னும் கைலாயம். இந்த கைலாயமானது உலகின் எந்த மூலையிலும் அமைந்ததில்லை. இறைவனின் திருப்பாத சரணமே இந்த ஆறாவது கைலாயமாகும். மரணத்திற்கு பிறகே இந்த சிவ கைலாயத்திற்கு செல்ல முடியும்.